வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் வீடியோ பார்த்து கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. திருச்சி திருவரம்பூர் ஏரியாவிலேருந்து. எங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் கீழே கார் பார்க்கிங் செட்டும் போட்டு தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நல்லபடியாக போட்டு தந்துருக்கோம். இந்த ஏரியாவில் காற்று கொஞ்சம் அதிகமாக அடிக்குதுன்ட்டு அவங்க மாடியில் கட்டியிருந்த வாலில் காங்கிரீட் மாதிரி போட்டு தர சொல்லியிருந்தாங்க. காடி எடுத்து நம்ம பாந்து பிரித்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அப்போலோ பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லா ஒர்க்குக்குமே அப்போலோ பைப் JSW sheet தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், நம்ம ஹேமரிங் மிஷின் வச்சு உடச்சிருக்கோம். நம்ம மார்க் பண்ண இடத்துலலாம் 6க்கு 6, 6 அடிக்கு 6 அடி நம்ம உடச்சி வச்சுருக்கோம். இதில் நம்ம போஸ்ட் 3க்கு 3 போஸ்ட்டில் வேர் பீஸ் வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக காங்கிரீட் போட்டுருவோம். நம்ம எவ்வளோ காற்று அடித்தாலும் உங்களுக்கு எந்த சேக்கிங் ஆகாது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு நம்பிக்கையாக நம்பலாம். பாருங்கள், நம்ம தட்டி வச்சு நம்ம அதில் காங்கிரீட் ஆணி வச்சு அடித்து காங்கிரீட் போட்டுருக்கோம். நம்ம அந்த கேப்பில் நல்லா ஹெவியாக போட்டிருக்கோம். நம்ம சிமெண்ட் அதிகமாக தான் போட்டிருக்கோம். நம்ம ட்ரெஸ் செட்டிங் போட்டிருக்கோம். ட்ரெஸ் வெல்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. பாருங்கள், வெல்டிங்லாம் நல்லா நீட்டாக அடிச்சிருக்கோம் பாருங்கள். நம்ம கஸ்டமர் வந்து சாக்லேட் கலர் சூஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் நம்ம அதே அப்ளை பண்ணி தந்துட்டுருக்கோம்.
நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து முன்னாடியும் பின்னாடியும் நம்ம வந்து ப்ளைன் சீட் வச்சு அடைச்சி தந்துருக்கோம். நம்ம ட்ரெஸ்லாம் பாருங்கள், பக்காவாக லெவல் பார்த்து போஸ்ட்லாம் ஊனி பக்காவாக ஒரே நேர்கோட்டுக்கு நம்ம ஏற்றி தந்துருக்கோம். பாருங்கள், பக்கா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது கீழே கார் பார்க்கிங் செட்டு ஒர்க் போயிட்டுருக்கு. நம்ம மேலே ஒர்க் முடிச்சாச்சு எலெக்ஷன். இப்போ நம்ம கீழே பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர் வந்து ஆஃப் ஒயிட் சீட் தான் கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம அதே ஆர்டர் போட்டோம். பாருங்கள், எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முன்னாடி இன்னும் மேலே டாப்லலாம் ஒர்க் முடிஞ்சுச்சுன்னா செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. உங்கள் வீடு சூப்பராக இருக்கும். நம்மளாம் பக்காவாக இடம் கிராஸாக இருந்தாலும் நம்ம பக்காவாக ஸ்ட்ரைட்டுக்கு கொண்டு வந்து நம்ம எரெக்ஷன் பண்ணி சீட் அடித்து தரோம். அப்போ தான் உங்களுக்கு எலிவேஷன் நல்லா கிடைக்கும். நம்ம டாப்பில் ஒரு சைடு சீட் அடிச்சிருக்கோம் நம்ம. பாருங்கள், ஒர்க் ஃபினிஷ் ஆயிடுச்சு. அவ்வளோ பக்காவாக நம்ம அடிச்சு தந்துருக்கோம் பாருங்கள். யூபிவிசி கற்று வந்து நம்ம சொல்லி தந்திருக்கோம். பைப் மாதிரி ஒரு சைடு டம்மி வச்சு ஒரு சைடு நம்ம தண்ணியை வந்து அவுட்புட் கொடுத்துருக்கோம். ஒர்க் பாருங்கள், அந்த கலரு சாக்லேட் கலர் சீட் அடித்தது பிறகு தான் நமக்கு லுக்கே கிடைக்கும். பக்காவாக அடிச்சிருக்கோம் பாருங்கள், நல்லபடியாக வந்திருக்கு ஒர்க்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒர்க் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.